இது வரைக்கும் சீமான் கடந்து வந்த பாதையை வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னா, விஜய்க்கு முன் விஜய்க்கு பின்னு பார்க்கணும். விஜய்க்கு முன் அவரோட அரசியல் வேற மாதிரி இருந்தது, விஜய்க்கு பின் அவருடைய அரசியல் வந்து வாக்கு வங்கி குறையுதுன்றது தெளிவாக உணர்ந்து கொண்ட காரணத்தால் அவர் வந்து பதட்டத்தில் செயல்படுகிறார், பேசுகிறார். இது அவருடைய அரசியலையும் தாக்கத்தை பாதிப்பை ஏற்படுத்தும். சித்தாந்த ரீதியிலான வலுவான பிடிப்பு இல்லாதவர்கள் சில தனிநபர்களால் தங்களுடைய வாக்கு வங்கி சிதறடிக்கப்படுகிறது என்ற நிலை வரும்பொழுது எப்படியெல்லாம் பதட்டத்தில் செயல்படுவார்களோ அப்படியெல்லாம் சீமான் செயற்பட்டு கொண்டிருக்கிறார். ஆபாசமாக பேசக்கூடிய பேச்சாளர்கள், தரம் தாழ்ந்த பேச்சுக்களை பேசக்கூடிய பேச்சாளர்கள், தங்களுடைய எதிரிகளை தனிப்பட்ட முறையில் தாக்கக்கூடிய பேச்சாளர்கள், வன்முறை கலந்து பேசக்கூடிய பேச்சாளர்களோட ஆயுள் காலம் என்பது மிக மிக குறைவு. அந்த நேரத்தில் வந்து விசில் அடிப்பான், கை தட்டுவான். ஆனால் பொது புத்தி எப்படின்னா அதை வந்து லாங் டேர்மாக ஆதரிக்காது, ஒதுக்கி தள்ளிட்டு போயிடும். இந்த 8% வாக்கை கண்டு திமுக அண்ணா திமுக அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா 26ல் அந்த 8% வாக்கு 4% அல்லது 3% குறையும் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா இப்போ அவருடைய அரசியல் என்பது ஏற்புடையதல்ல. ரஜினி எல்லாம் பார்த்துட்டு வந்தோம்னா அவருடைய கோர் ஓட் பேங்கை டிஸ்டர்ப் ஆகுது. ரஜினி சொல்றதால யாரும் ஓட்டு போடுறது கிடையாது. 96லேருந்தே இன்ன வரைக்கும் ரஜினி சொல்றதால யார் ஒருத்தரும் ஓட்டு போட்டதும் கிடையாது, போடாமல் இருந்ததும் கிடையாது. வெற்றி தோல்விகளுக்கு ரஜினிகாந்த் பொறுப்பே கிடையாது.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
சார்,
விஜய் கரியரோட பீக்குன்னு சொன்னதுக்கு அவரு இப்போ கவுண்டர் கொடுக்குறாரு. 200 கோடி ரூபாய் நான் விட்டுட்டு வரேங்கிற. அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வாரம் ஓடுற படம், இந்த 100 நாள் ஓடுற படம், இன்னைக்கு எனக்கு ஆசை காட்டுறான் 2000 கோடி ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு என்கிட்ட பேசுகிறான். சிஎம் ஆக்குறேன், எங்களுடைய முகமா இருங்க, மீடியா அன்னைக்கு உங்களை கவனிக்கல, நாங்கள் கவனிக்க வைக்கிறோம் அப்படிலாம் எனக்கு ஆஃபர் தராங்க. நான் இன்னும் ஓட்டை நிரூபிக்காதவங்க 2% ஓட்டு வச்சிருக்கிறவங்களுக்கே அவ்வளோன்னா நான் 8.22 வச்சிருக்கேன், எனக்கு இவ்வளோ ஆஃபர்ஸ் வருது அப்படின்னு இப்போ அவர் இந்த நேரத்தில் சொல்லக்கூடியது வெறும் விஜய்க்கான கவுண்டராக மட்டும் பார்க்க வேண்டியிருக்கா, இல்லை அது என்ன ஒரு ஷோகேஸ் பண்ண பார்க்குறாரு?
இப்போதைக்கு அவருடைய பயம் விஜய் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து பெரிய வார்த்தைகளை பேசின ஒரு அரசியல்வாதி. யார்? தமிழ் நேஷனலிசம் அப்படின்னு பேசினவர். பல விஷயங்களில் வந்து இந்தியன் ஸ்டேட்டுக்கு எதிராக தான் அவருடைய செயல்பாடுகள் இருந்திருக்குது. தொடர்ச்சியாக அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. 4 தேர்தல்களில் அவர் தனித்து நின்று களம் கண்டிருக்காரு. இந்த 8.8% வாக்குகளை தாண்டி மாநில கட்சி அந்தஸ்தை அவர் வாங்கியிருக்காரு. கரெக்டாக நான் சொல்கிறது?
வாங்கியிருக்கு.
வாங்கியிருக்காரு.
அதுக்கு விஜய் வாழ்த்தெல்லாம் முன்னாடி சொன்னார்.
அதுக்கு விஜய் வாழ்த்தெல்லாம் சொன்னார், ஓகே. ஆனால் என்ன இப்போ பிரச்சனை? இம்மிடியட் ப்ரொவோகேஷன் வாங்க சீமானுடைய இந்த பேச்சுக்களுக்கு, இந்த நடவடிக்கைகளுக்கு எல்லாம் என்ன காரணம்னா, விஜயோட கட்சி தொடங்கி அவர் 27 அக்டோபர் 27 அந்த விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பிறகு சீமான்கிட்ட இருக்க பதட்டம் வந்து வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சுது. ஏன்னா அந்த வாக்கு வங்கின்னு பார்க்கும்போது நீங்கள் நல்லா கவனிக்கணும், சீமானோட 8% வாக்கு வங்கியில் எல்லாரும் தமிழ் தேசியம் பேசுகிறவங்க கிடையாது.
இதில் ஒரு திமுக அண்ணா திமுகவை பிடிக்காமல், சுத்தமாக பிடிக்காமல், இவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு வேணாம், புதுசாக யாராவது வேணும்னு விரும்புகிறவங்க தான். அவங்களுக்கு பெரிய புரிதல் தமிழ் தேசியத்தை பற்றியெல்லாம் கிடையாது. என்ன சொல்லப்போனால் தமிழ் தேசியத்தில் சீமானோட கருத்துக்கள் கூட அவங்களுக்கு உடன்பாடு கிடையாது. ஆனால் சீமானோட அரசியல் அந்த ஜார்கன்ஸ், அவங்க போத் டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கே அவர் ஊழல்வாதிகள் என்று சொல்லுவது, அவங்க ரெண்டு பேரும் வேணாம், அவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாடை குட்டி சோறாக்கிட்டாங்க, புதுசாக ஒருத்தர் வேணும்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, அந்த அரசியல் திமுகவையும் அண்ணா திமுகவையும் பிடிக்காத ஒரு செக்ஷன் கிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது.
அவங்க அதுக்காக தான் அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க.
அதில் அவங்க அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. அவங்க தமிழ் தேசியத்துக்காக பிரபாகரனை ஆதரிக்கிறதுக்காக இப்போ சபா இவர் ஆதரிக்கல.
சீமானா அதற்கு.
இப்போ பேராமிலிட்ரி ஃபோர்ஸஸில் ஒர்க் பண்ணக்கூடிய சிஆர்பிஎஃப்ல, சிஐஎஸ்எஃப்ல, பிஎஸ்எஃப்ல ஒர்க் பண்ணக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்கள், வாக்காளர்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் போஸ்டல் பேலட்ஸ் வரும். பார்த்தீங்கன்னா அதில் வந்து 10 பேரில் 7 பேர் சீமானை ஓட்டு போடுவான். அங்கே வந்து அவன் வந்து ஆயுதம் தாங்கிய தீவிரவாதிகளோட சண்டை போட்டுட்டு இருப்பான். காஷ்மீரில் ஆயுதம் தாங்கிய தீவிரவாதிகளோடு சண்டை போடக்கூடிய தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு சிஆர்பிஎஃப் ஜவான் அவன் தன்னுடைய பேலட் பேப்பரை போடும்பொழுது போஸ்டல் ஓட்டு சீமானுக்கு விழுது. இதை எப்படி நீங்கள் புரிஞ்சுப்பீங்க? அவன் திமுகவையும் அண்ணா திமுகவையும் இவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு வேணாம், ஒரே குட்டையில் உரிய மட்டைகள், ரெண்டு பேருமே திருடர்கள், எங்கள் ரெண்டு பேருமே எங்களுக்கு வேணாம் அப்படின்றது தான் சீமானோட பாலிடிக்ஸ். இதை ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அதில் படித்தவன் படிக்காதவன், செக்யூரிட்டி ஃபோர்ஸஸில் ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்க ஒரு 3% இருப்பான், 3லேருந்து 4%. இந்த 8ல் வந்து 3லேருந்து 4% அவன் இருப்பான். மீதி இருக்கக்கூடிய 4% 5% தான் ஹார்ட்கோர் தமிழ் தேசியம். இப்போ இந்த 3% இருக்குது பார்த்தீங்களா, அடிஷ்னலாக வந்தது 3 to 4%, அவன் வந்து விஜய் பக்கம் கிராவிடேட் ஆகிறான். ஸோ இவருடைய வாக்கு வங்கி 8%ன்றது விஜய் வருகைக்கு பிறகு அசம்பிளி எலெக்ஷனில் சரிபாதியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன.
இது போக விஜயும் தமிழ் தேசியம்ங்கிற ஒரு இதை எடுக்கும்போது இவ்வளவு நாள் நான் தான் அதுக்கு ஹோல்சேலாக இருந்தேன்.
ஹோல்சேலாக இருந்தேன், அதுக்கு ஒரு பங்குதாரர் வந்துட்டார்,
வரும்போது என்கிட்ட மாற்று கருத்து இருக்கிறவர்கள் அதை நோக்கி கிராவிடேட் ஆவாங்களா?
ஆமாங்க அப்படின்ற பயமா
ஏன்னா திமுக அதிமுக ரெண்டு பேருமே இந்த மாவீரர் நாளுக்கு வாழ்த்து சொல்லலை, ஆனா விஜய் சொல்லியிருக்காரு.
சொல்லலை.
அப்ப அந்த இடம் இருக்கு இல்லையா?
அதான் இந்த ஓட் பேங்க், இவரோட கோர் ஓட் பேங்கை விஜய் டிஸ்டர்ப் பண்ணிட்டார், உண்மையிலே பண்ணிட்டார்.
இதுவும்
அந்த பதட்டத்தில் தான் அவர் வந்து கடந்த ஒரு மாதமாக உங்களுக்கு தெரியும் அவர் பேச்செல்லாம் என்ன பேசினார், பொதுவெளியில் உதிர்க்கக்கூடாத வார்த்தைகளெல்லாம் அவர் உதிர்த்தார். லாரி அந்த மாதிரிலாம் சொன்னார், சாலைன்னார், என்ன நான் அது கூட சொல்ல விரும்பலை நான், அந்த மாதிரி வந்து அவர் பேசினார், தொடர்ந்து பேசினார். அதன் பிறகு வந்து ரஜினியோட சந்திப்பு, ரஜினி சந்திப்புக்கு பிறகு ஒரு மாவீரர் நாளில் அவர் பேசினதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இது வரைக்கும் சீமான் கடந்து வந்த பாதையை வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னா, விஜய்க்கு முன் விஜய்க்கு பின்னு பார்க்கணும். விஜய்க்கு முன் அவரோட அரசியல் வேறு மாதிரி இருந்தது, விஜய்க்கு பின் அவருடைய அரசியல் வந்து வாக்கு வங்கி குறையுதுன்றது தெளிவாக உணர்ந்து கொண்ட காரணத்தால் அவர் வந்து இன்று பதட்டத்தில் செயல்படுகிறார், பேசுகிறார். இது அவருடைய அரசியலையும் தாக்கத்தை பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்கள் இது மாதிரிலாம் பேசுகிறது வார்த்தைகள் இருக்குது வாழ்க்கைன்னு, இப்படி கண்டபடியெல்லாம் பேசுகிறது வந்து பொதுமக்கள் மத்தியில் வந்து உங்களுக்கு வந்து கெட்ட பெயரை மட்டும்தான் சம்பாதித்து கொடுக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆபாசமாக பேசக்கூடிய பேச்சாளர்கள், தரம் தாழ்ந்த பேச்சுக்களை பேசக்கூடிய பேச்சாளர்கள், தங்களுடைய எதிரிகளை தனிப்பட்ட முறையில் தாக்கக்கூடிய பேச்சாளர்கள், வன்முறை கலந்து பேசக்கூடிய பேச்சாளர்களோட ஆயுள் காலம் என்பது மிக மிக குறைவு. அந்த நேரத்தில் வந்து விசில் அடிப்பான், கை தட்டுவான். ஆனால் பொது புத்தி எப்படின்னா அதை வந்து லாங் டேர்மாக ஆதரிக்காது, ஒதுக்கி தள்ளிட்டு போயிடும். இந்த பிளேயிங் டு the galleries. அது அந்த ஆபாச பேச்சாளர்களோட ஆயுட்காலம்ன்றது என்ன? திமுகலே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆபாசமாக பேசினவனுக்கான மரியாதைன்றது என்றைக்கும் அவன் 30-40 வருஷம் கட்சியில் இருந்தாலும் அவன் மரியாதைன்றது ரொம்ப ஓரத்தில் இருக்கும். அது தரட்டி கேட்டான், ரொம்ப கீழே தான் இருப்பான் அவன். ஆனால் ஒழுங்காக பேசக்கூடிய, நல்லா பேசக்கூடியவன் மேலே வந்திருக்கான். ஆபாசமாகவும் தரம் தாழ்ந்து பேசக்கூடியவரோட வாழ்க்கை என்பது விட்டில் பூச்சி வாழ்க்கை. அந்த நேரத்தில் அங்கீகரிப்பான்.
க்ரௌட் எங்கேஜிங்க்கு
க்ரௌட் எங்கேஜிங் தான். அதை தாண்டி உனக்கு வந்து சிவில் சமூகத்தில் மதிப்போ, உனக்கு வாழ்க்கையில் சிகரங்களை தொடக்கூடிய வாய்ப்போ வரவே வராது. ஒரு அரசியல் கட்சி தலைவரே அப்படி பேசுகிறாருன்னும் போது அவருடைய வளர்ச்சி என்பது பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறது. நான் வந்து இப்போ சீமானோட அரசியலை இப்படி புரிஞ்சுக்கிறேன் வளவன், இப்படி தான் நீங்கள் வளவன் அதை புரிஞ்சுக்கணும்னு நான் நம்புகிறேன். விஜய் வருகைக்கு முன், விஜய் வருகைக்கு பின் அப்படி நீங்கள் சீமானை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பேசாத பேச்செல்லாம் அக்டோபர் 27க்கு பிறகு அவர் பேசிகிட்டு இருக்கார். நான் என்ன சொல்கிறேன், சீமானோட அரசியலை அளவுகோல வைத்தீங்கன்னா ரஜினிகாந்த் எங்கே நிற்பார்? ஒரு இன்ச்சு கூட தாங்க மாட்டார் அவர். அவர் யார் வந்தாலும் பேசுவாருங்க. ஜானகி ராமச்சந்திரனுக்கு வாழ்த்து தெரிவிப்பார். ஏவாவாயில் எழுதின புத்தகத்தில் வெளியீட்டு விழாவில் ஸ்டாலினை புகழ்ந்து பேசி திமுக முக்கிய சீனியர்ஸுக்கு புத்திமதி சொல்வார்.
சீனியர்ஸு
மோடி கலந்துக்கிற எல்லா ஃபங்க்ஷன்லையும் கலந்துப்பார்.
அமித்ஷாவை அர்ஜுனர்னு இவரை கிருஷ்ணன்னு மாற்றி மாற்றி சொல்லுவார்.
கிருஷ்ணர்னும் சொல்லுவார், சீமானையும் கூப்பிட்டு பேசுவார். ஸோ அவர் வந்து நீங்கள் ரஜினியை ஒரு அளவுகோலாக வைக்கிறீங்கன்னா அது வந்து அது ஒரு அர்த்தமும் கிடையாது. அது வந்து is not a serious player. அவர் வந்து ஒரு சீரியஸான ஒரு பிளேயர் கிடையாது. எல்லாருக்கும் ஒரு மனிதன் நல்லவனாக இருக்க முடியாது.
Is not at all a player. Is not at all a player in politics.
He is not at all a player. Our ஒன்றுமே கிடையாது.
In politics
அவர் வந்து அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் என்பது என்ன கேட்டிங்கன்னா ஜீரோ. ரஜினியோட இன்ஃப்ளூயன்ஸ் என்பது ஜீரோ, நெக்லிஜிபிள். நோட்டாக்கு எப்படி ஓட்டு விழுதோ அந்த மாதிரி தான். எந்த காலத்துலையுமே அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தது கிடையாது. இன்றைக்கி வந்து நீங்கள் பெருங்காயம் இருந்ததாக ஒரு காலத்தில் நம்பப்படுகிற டப்பா, அதை நோக்கி நீங்கள் போகிறீர்கள் என்றால் நீங்கள் எவ்வளவு பலவீனமாக இருக்கிறீர்கள் என்பதை காட்டுது. சுருக்கமாக சொல்கிறதுனா இதுதான் விஜய் வளவன். அதாவது சீமானை வந்து நம்ம இன்றைக்கி எடை போடுறோன்னா விஜய் வருகைக்கு முன், விஜய் வருகைக்கு பின்னுன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போதே சீமானோட அரசியல் இருக்கக்கூடிய பதற்றம் தெரிகிறது. சித்தாந்த ரீதியிலான வலுவான பிடிப்பு இல்லாதவர்கள் சில தனிநபர்களால் தங்களுடைய வாக்கு வங்கி சிதறடிக்கப்படுகிறது என்ற நிலை வரும்பொழுது எப்படியெல்லாம் பதட்டத்தில் செயல்படுவார்களோ அப்படியெல்லாம் சீமான் செயற்பட்டு கொண்டிருக்கிறார். இது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். ஐடியாலஜி இல்லாமல் வெத்து வார்த்தைகளால் அரசியல் பேசிக்கிட்டு, அதாவது வந்து செமட் இதுன்னுவாங்க, அதாவது ஆப்டிக்ஸ்லேயே வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க ஒரு காம்படிட்டர் வரும்போது தங்களுடைய வாக்கு வங்கியில் சரிவு, பெருஞ்சரிவு ஏற்படும்பொழுது எப்படி வந்து பதட்டப்படுவார்கள், திசை திருப்ப வந்து இப்போ அவர்கள் வந்து ஒரு விதமான பாதை தெரியாமல் மிரளுவார்கள் என்பதற்கு இன்றைக்கி சீமானுடைய அரசியல் சரியான உதாரணம் என்று நான் பார்க்கிறேன் வளவன். அதாவது அவர் இந்த 8% வாக்கை கண்டு திமுக அண்ணா திமுக அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா 26ல் அந்த 8% வாக்கு 4% அல்லது 3% குறையும் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா இப்போ அவருடைய அரசியல் என்பது ஏற்புடையதல்ல. ரஜினி எல்லாம் பார்த்துட்டு வந்தோம்னா அவருடைய கோர் ஓட் பேங்கை டிஸ்டர்ப் ஆகுது. ஏற்கனவே கூட்டணி போக மாட்டேன் யாரோடையும் அப்படின்னு சொன்னதால் 26லையும் தலைவர் இந்த தப்பை பண்ணால் நமக்கு அதான் முடிஞ்சிடும்னு கட்சிக்குள்ளே ஒரு பெரும் அதிருப்தி கிளம்பியிருக்கு. அதோடு சேர்ந்து இந்த மாதிரி ரஜினி எல்லாம் போய் பார்க்கறதுன்றதெல்லாம் வந்து இன்னமும் வந்து டிஸ்டர்ப் பண்ணும்.
ரஜினிகாந்த் சினிமாவில் சூப்பர் ஸ்டார், நான் அரசியலில் சூப்பர் ஸ்டார் அப்படின்றதுனால தான் எல்லாருக்கும் இவ்வளோ பெரிய பயம் வந்துருச்சு அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. அரசியல் சூப்பர் ஸ்டாராக நான் இருக்கேன், என்னுடைய அவதாரம் என்னன்னு 2026 பாருங்க அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காரு. எல்லாரையும் ஓட வைக்கக்கூடிய அளவுக்கு என்னுடைய வியூகங்கள் இருக்கும், வேற விதமாக நீங்கள் பார்க்க போறீங்க அப்படின்னு பேசியிருக்காரு. ஒரு பெரிய பூஸ்ட் கான்ஃபிடென்ஸை ரஜினி சந்திப்பு கொடுத்துருக்கிறதா, இல்லை இதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? அவருடைய இந்த என்ன ஆப்டிக்ஸ் அவர் கட்டமைக்க விரும்புகிறார் சார்?
வளவன், இது ரொம்ப சொல்கிறதுக்கே அசூயாக இருக்குது. ரொம்ப அபத்தமான அதாவது வந்து ரொம்ப ரொம்ப அபத்தமான ஒரு சிறுபிள்ளைத்தனமான அரசியல் இது. தனி மனித ஆளுமைகளை முன்னிறுத்தி அரசியலை பேசுகிறதும் சம்பவங்களை பேசுகிறதும் பிரச்சனைகளை பேசுகிறதுமே ரொம்ப அருவருப்பானது. டு பி ஃப்ராங்க், ரஜினிகாந்த்ன்றவர் ஒரு சினிமா நடிகர். அது இன்றைக்கி மார்க்கெட்டு போய் இருக்கக்கூடிய ஒரு சினிமா நடிகர், ஒரு சூப்பர் ஸ்டார்னு அவரை சொல்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் தான், மறுக்கல நான். பொது வாழ்க்கையில் ரஜினிக்கு ஒரு பிம்பம் இருக்குது, அவ்வளோதான். அதை தாண்டி அவரோட கான்ட்ரிபியூஷன்றது பப்ளிக் லைஃபுக்கு சினிமாவில் அவர் கொடுத்ததை தவிர, நடித்ததை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அரசியலுக்கு வரேன்னு சொல்லி ஒரு தலைமுறையை ஏமாத்தினது அவருடைய குவாலிட்டி. ரஜினி சொல்கிறதால யாரும் ஓட்டு போடுறது கிடையாது. 96லேருந்தே இன்ன வரைக்கும் ரஜினி சொல்கிறதால யார் ஒருத்தரும் ஓட்டு போட்டதும் கிடையாது, போடாமல் இருந்ததும் கிடையாது. வெற்றி தோல்விகளுக்கு ரஜினிகாந்த் பொறுப்பே கிடையாது.
ஒரு 10-15 வருஷமா அவர் யாருக்கும் போடுங்கிறதையும் சொல்ல மாட்டார், சொன்னாலும் புரியாது.
சொன்னாலும் புரியாது. இதுதான் உண்மை. அது வந்து ஒரு பெருங்காயம் இருந்ததாக நம்பப்படுற ஒரு டப்பா. நல்லா கவனிங்க, பெருங்காயம் இருந்தால் கூட பரவாயில்ல, பெருங்காயம் இருந்ததாக நம்பப்படுற ஒரு டப்பா. அவரை போய் இவர் பார்க்குறாரு சீமான். முதல்ல இந்த சந்திப்பே ரொம்ப ரொம்ப, அதாவது வந்து எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, பொருளற்றது. நீங்கள் சீமான் அவர்கள் என்ற ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவர் ரஜினிகாந்தை போய் தனிப்பட்ட முறையில் சந்திச்சார்னா நமக்கு அதில் எந்த விதமான ஆட்சேபனையோ எந்த விதமான கருத்து சொல்கிறதுக்கான தேவையோ கிடையவே கிடையாது. அது ரெண்டு தனிநபர்கள் சந்திக்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் போயிட்டு வந்து அந்த சந்திப்பை குறித்து பெரிய அளவில் பிரஸ்தாபிச்சு அதுக்கு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சது யார்? சீமான்.
நான் வந்து ரஜினிகாந்த் கிட்ட கலைத்துறை, சினிமாத்துறை, அரசியல் பற்றியும் பேசணுன்றார்.
பேசினதே அரசியல் தான்.
அரசியல் தான்றார். ரஜினிகிட்ட அரசியல் பேசுகிறாருன்னா அப்போ சீமானோட அரசியலை பற்றி நம்ம என்னன்னு முடிவு பண்ணுறது? ஏன்னா ரஜினியோட அரசியல் அபத்தமானது, சிறுபிள்ளைத்தனமானது, அடிப்படையில் ஹிந்துத்துவா வெறி கொண்டது. வெளிப்படுத்துகிற விதத்தில் வேணால் ஒரு நாகரிகம் இருக்கலாமே ஒழிய அடிப்படையில் ரஜினியோட அரசியல் என்பது ஒரு ஹிந்துத்துவ வெறி கொண்ட அரசியல், பெரும்பான்மை மதவெறியை தூக்கி பிடிக்கக்கூடிய அரசியல். வாழ்க்கையை பற்றிய அரசியலை பற்றிய ரஜினியோட புரிதல் என்பது தட்டையானது, ஃப்ளாட் அண்டர்ஸ்டாண்டிங் அவருக்கு. எல்லாம் போய் சிஸ்டர் சரியில்லை சரி பண்ணுங்கன்னு சொல்லும்போதே அவர் யார் என்னன்றது அவர் லட்சணம் தெரிஞ்சு போச்சு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடலை காயப்பட்டவர்களை போய் பார்த்துட்டு வந்து எல்லாத்துக்கும் போராட்டம்னா நாடு சுடுகாடாயிடும்னு சொன்னவர். அதுக்கு பிறகு அருணா ஜெகதீசன் கமிட்டியில் போய் எப்படி பம்முனார், எப்படி மன்னிப்பு கேட்டாருன்றது நமக்கு தெரியும். ஆகவே ரஜினியை வந்து ஒரு அரசியல் குறித்து பேசுவதற்கான ஆளுமையாக ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் தேர்ந்தெடுப்பாரேயானால் நாம் அவரை பார்த்து ஐயோ பாவம் என்று தான் பரிதாபப்பட முடியும். இவ்வளோதான். இதில் சீமானோட அரசியல் என்பது எத்தகைய தன்மை கொண்டதுன்றது நமக்கு தெரியும். இவ்வளோ நேரம் ரஜினியை பற்றி பேசணும். சீமானோட அரசியல் என்பது தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் என்பது டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்திய வரைபடத்திலிருந்து தமிழகத்தை வெளியில் எடுக்க வேண்டும் என்ற அரசியல் அது. அவ்வளோதான் பச்சையாக சொல்கிறதுனா. அதுக்கான வழிமுறைகள் வேணால் இன்றைக்கி அவங்க வந்து கை கொள்ளாமல் இருக்கலாம், வன்முறையை ஆதரிக்காமல் இருக்கலாம். சித்தாந்த ரீதியாக தமிழ்நாடு இந்தியாவுக்குள் இருப்பதில் அவர்களுக்கு உடன்பாடு இல்லை. அதனால தான் தமிழ் நேஷனலிசம்ன்ற ஒரு கான்செப்டை அவங்க பேசுகிறாங்க. அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதை அவங்க வலியுறுத்தாட்டியுமே கூட தமிழ் நேஷனலிசம் என்ற கான்செப்ட் தனித்தன்மை என்பது வேறு, தேசிய இனம் என்பது வேறு. நாங்கள் தனி தேசிய இனம் என்று அவர்கள் சொல்லும்பொழுது அவங்க வெளிப்படையாக வந்து தேர் சப்போர்ட்டர்ஸ் ஆஃப் தமிழ்நாடுன்னு தான் நான் பார்க்குறேன். மேபி I'm wrong, நான் தப்பாக இருந்தால் நீங்கள் திருத்தலாம்.
லிங்குவிஸ்டிக் நேஷனலிசம் எல்லாரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்ல வரீங்களா? இல்லை லிங்குவிஸ்டிக் நேஷனலிசம் ஒரு ஐடென்டிட்டியாக கொண்டு வர, ஓகே, அவங்களுடைய
நான் அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு சொல்ல வரேன். சரி, அவங்க பார்வை எப்படி நான் சொல்ல வரேன். நான் அதை பற்றி என்னோட தீர்ப்பை கூட நான் ஓகே I can withdraw. நான் சொல்ல வருது அவங்களோட அது சரி தப்புன்னு நான் சொல்லவே இல்லை.
இல்லை,
தமிழ் நேஷனலிசம் அவங்க சொல்கிறது என்னன்னா, we are a separate race and when you say you are a separate race, the logical end or the logical conclusion, the next logical step, or if you stretch it out, the logical end will be our continuation in Indian setup is untenable. கரெக்டாக நான் சொல்கிறது தப்பாக இருந்தால் நீங்கள் சொல்லலாம்.
ஒரு ஹார்ட் கோராக நீங்கள் அது அந்த ரீதியாக நகர்த்தினா அப்படி ஒரு எண்டுக்கு போக வாய்ப்பு இருக்கு.
அந்த எண்டுக்கு போவோம். அது இதோட சீட்ஸ் வந்து அதுதான். நீங்கள் இதை ஹார்ட் கோராக நகர்த்துனீங்கன்னா,
காரணங்கள் அப்படியே இருக்கிறதுன்னு வேணால் நீங்கள் நகர்த்தி வச்சுட்டு நாங்கள் கைவிடுறோம்.
ஆமாம் இப்போதைக்கே முடியாதுங்க, ஆனால் நாங்கள் வந்து தமிழ் நேஷ்னலிசம், காஷ்மீரி நேஷ்னலிசம், அப்படின்ற வார்த்தையை நீங்கள் பேச ஆரம்பிக்கிறீங்கன்னா, மலையாளி நேஷனலிசம் யாரும் பேசல, தெலுங்கு நேஷனலிசம் யாரும் பேசுறது எனக்கு தெரியல. வார்த்தையில தான் தெலுங்கு தேசம் அது. ஆனால் நேஷனலிசம்ன்ற கான்செப்ட் வரும்போது தமிழர்கள் தேசிய இனம், தனி இனம்னு நீ சொல்ல வரீன்னா நீ தனிநாடு கேட்கறதுன்னு தான் அர்த்தம். அதை நோக்கி தான் நீ நகர்ற. இன்னைக்கு நீ சொல்லலையே ஒழிய you are moving towards that. நீங்கள் சொன்ன மாதிரி இதோட மேக்ஸிமம் எண்டுக்கு போனோம்னா அது அங்கே தான் போய் நிற்கும்.
எக்ஸ்ட்ரீம் பீக்குக்கு போனீங்க அப்படின்னா இதை ஒரு இந்து ராஷ்டிராவாக மாற்றணும்னு அவங்க பேசுகிற மாதிரி
எக்ஸ்ட்ரீம் பீப்புக்கு போனால் அங்கே தான் நிற்கும். விரும்பினா பேசுகிற மாதிரி இதை நீ நோக்கி போனீங்கன்னா அங்கே தான். நான் மறுபடியும் சொல்றேன், இது தப்பு ரைட்டு நான் போல.
இல்லை,
ரஜினி எங்கே நிற்கிறாரு? Is just diametrically opposite to your ideology இல்லையா? அவர் வந்து முழுக்க முழுக்க இந்து நேஷனலிசம் கூட இல்லைங்க, அவர் இந்துத்துவா நேஷனலிசம், பெரும்பான்மை மதவெறியை உள்ளடக்கிய அந்த அரசியலை, பிஜேபி அரசியலை விரும்பக்கூடிய ஒரு மனிதர் அவர். அவருடைய புரிதல் பல விஷயங்களில் தட்டையாக இருந்தாலும் அவர் வந்து ஹார்ட் கோர் ஹிந்து ஃபண்டமெண்டலிஸ்ட் கேட்டகரிக்குள்ளே தான் அவர் வருவார். அப்படி தான் நான் அவரை புரிஞ்சுக்கிறேன். அவர் வந்து லும்பனைஸ்டு ஹிந்து ஃபண்டமெண்டலிஸ்ட் கிடையாது, அது கிடையாது. அவர் கொஞ்சம் டீசன்சி உண்டு அவர்கிட்ட. பட் கோர் ஐடியாலஜி வந்து ஹிந்துத்துவவாதிகளோட கோர் ஐடியாலஜி தான் அவரோட மீட்டிங் பாயிண்ட்.
அந்த குவாட்ரண்ட்டோட பார்டரில் அவரை பிளேஸ் பண்ணிக்கலாம்.
அந்த அந்த குவாட்ரண்டோட பார்டரில் அவரை நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அதில் ஆம்பிகிட்டிஸே உங்களுக்கு வேண்டாம். அதனால தான் வந்து மொழி சார்ந்த இனம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் அவருடைய பார்வை என்பது வந்து முழுக்க முழுக்க பிஜேபி சார்ந்த பார்வையாக தான் இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் நேர் எதிர் துருவம். நீங்கள் என்ன அரசியல் அவர்கிட்ட பேசுவீங்க? இது வந்து முரண்பாடுகளின் மூட்டையாகத்தான் சீமான் இருக்கிறார் என்பதற்கு ரஜினியுடனான அவருடைய சந்திப்பு ஒரு சாட்சியம் கூறுது.
பார்ப்போம் சார். இதை விட பெரிய கிராஸ் ரோட் 2026 எலெக்ஷனில் அவர் என்ன முடிவெடுக்க போகிறார் என்பதாகத்தான் இருக்கும்.
எஸ், ஆமாம்,
உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க
நன்றி சார்.